குற்றம் நடந்தது என்ன?
சுமார் நான்கு கோடி ரூபாய் பெறுமதியான கொகைன் ரக போதைப் பொருளை கடத்தி வந்த வெளிநாட்டு பிரஜையொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைதாகியுள்ளார். இலங்கை சுங்கத்தின் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினரால் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானவர் சியேரா லியோனைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய ஒருவர் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரால் விழுங்கிய நிலையில் கடத்தி வரப்பட்ட கொகைன் அடங்கிய ஐம்பத்தி ஆறு வில்லைகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. தங்காலை பிதாந்தனிய பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த போலி இலக்கத்தகடு பொருத்தப்பட்ட சொகுசு வாகனம் ஒன்று மாத்தறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த சொகுசு வாகனத்தின் உரிமையாளர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எம்பிலிப்பிட்டிய பல்லேகம பிரதேசத்தைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சொகுசு வாகனம் மூன்றரை கோடி ரூபாய் பெறுமதியானது என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சொகுசு வாகனம் களுத்துறை பிரதேசத்தில் உள்ள அரசியல்வாதி ஒருவரின் சகோதரர் மூலமாக குறித்த வர்த்தகருக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் விசாரணையில் மேலும் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாத்தறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். களுத்துறை பண்டாரகம போலீஸ் பிரிவிற்குட்பட்ட குங்கமுவ பிரதேசத்தில் வெடிபொருட்களுடன் சந்தேக நபர் ஒருவர் நேற்று பிற்பகல் கைது செய்யப்பட்டுள்ளதாக பண்டாரகம போலீசார் தெரிவித்தனர். பண்டாரகம போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் களுத்துறை குங்கமுவ பிரதேசத்தில் வசிக்கும் ஐம்பத்தி ஏழு வயதுடையவர் ஆவார். சந்தேக நபரிடமிருந்து எண்ணூற்று தொண்ணூறு கிராம் வெடிமருந்து, இருபத்தொரு கிலோ எண்ணூற்று முப்பது கிராம் அமோனியம் நைட்ரேட், ஐம்பது டெட்டனேட்டர்கள் மற்றும் நான்கு ஓட்டர் ஜெல் குச்சிகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன.